வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டு கார் ரிவ்யூ தான். இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Aadhavan cars Krishnagiri. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து இருக்கு. ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ச்பேக் டைப் வண்டி இருக்குது. நல்லா ஒரு இருபது கிலோமீட்டர் கொடுக்குற மாதிரி வண்டிங்களா இருக்குது. ஸோ ஒன்றரை லட்சம் பட்ஜெட்லேருந்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன வண்டி இருக்குது. ஸ்விஃப்ட் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது, ரிச் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டிகா விஸ்டா இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட் வந்துடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைர், இந்த மாதிரி எல்லா வண்டியுமே இருக்குது. ஸோ ஃபைவ் சீட்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செடன் டைப் வண்டி இருக்குது, ஹேட்ச்பேக் டைப் வண்டி இருக்குது, சின்ன வண்டி இருக்குது, பெரிய வண்டி இருக்குது. ஸோ எல்லா டைப் வண்டியுமே பார்க்க போகிறோம். ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து பார்க்க போகிறோம். Aadhavan cars Krishnagiri. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த Salem pypass இல் அரவிந்த் மணி செராமிக்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஐஸ்வர்யா தாபா பக்கத்துலேயே நீங்கள், அதாவது Aadhavan கார்ஸுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா தாபா வரும். மெயின் ரோட்லேயே இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே இருக்க எல்லா வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி உங்களுக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். குவாலிட்டியான வண்டிங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனி தட்டி விட்டுருங்க. என்ன டவுட்னாலும் வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காலையில் ஏ ஏழு ஒம்பது மணிலேருந்து நைட்டு பார்த்து எட்டு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான் மக்களே. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹேட்ச்பேக் டைப் வண்டி, உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். சூப்பரான வண்டி, லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டாடா இண்டிகா விஸ்டா விஎக்ஸு ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் ஜீரோ நைன். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டி மக்களே. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கிடையாது. பெட்ரோல் வண்டி உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சூப்பரான வண்டி, நேரில் வந்து பாருங்கள்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ரிச் தான் பார்க்க போகிறோம். ஸோ மாருதி வண்டினாலே பொதுவாக நல்ல மைலேஜ் கிடைக்கும், செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மாருதி சுசுகி ரிச்சு ஜட்டிஐ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒயிட் கலர், டிஎன் முப்பது, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு, நாலுமே பிராண்டடு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்கும். ரிச்சுனாலே ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் லுக்கு கொடுக்கும். மூணு லட்ச ரூபா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். மக்களை அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா. வண்டி சூப்பராக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் விஸ்டா விஎக்ஸ் ஏபிஎஸ் பிரேக்கோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பத்தொம்போது, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஒரு க்ளீனான வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. குவாலிட்டியான வண்டி. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். இந்த வண்டிக்குமே லோன் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்பாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். டச் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவாக செட் ஆகிற வண்டி. நண்பர்களே, அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு தான். ஸோ இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டரை லட்சம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐ டீசல் வேரியண்ட்டு, இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இந்த வண்டிக்கு இப்போ எஃப்சி லைவில் இல்லை. ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாத்தையும் பக்காவாக லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
T N zero seven fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவும் power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. ஸோ பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக உங்களுக்கு அடுத்த அஞ்சு வருஷத்தை லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. சூப்பரான வண்டி மக்களே. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி, மாருதி சுசுகி எஸ்பிரஸோ விஎக்ஸ்ஐ. இது வரைக்கும் வெறும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஷோரூம் சர்வீஸ் வண்டி. டிஎன் இருபத்தி நாலுங்க, Krishnagiri வண்டி. ஃபியல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நாலு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் சேஃப்டிக்கு இந்த வண்டியில் ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, இன்பில்ட் செட்டு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன வண்டி நீங்கள் புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஒரு நாலு லட்சம் வரைக்கும் உங்க லோன் பண்ணலாம். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் கண்டிப்பாக நாலு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எல்டிஐ வேரியண்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero three fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. பெரிய வண்டி டிசைர் அப்படிங்கிற போது அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பின்னாடி டிக்கியெல்லாம் பெருசாக இருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி மக்களே. ரெண்டாயிரத்தி பதினாறு பெரிய வண்டி, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஸ்விஃப்ட்டு தான் பார்க்க போகிறோம். Diesel variant. So டீசல்னாலே உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இப்போல்லாம் டி ஸ்விஃப்ட்டில் உங்களுக்கு டீசல் வண்டி வர்றதே இல்லை, பெட்ரோல் வண்டி மட்டும்தான் வருது. ஸோ டீசல் வண்டிங்க நல்லாயிருக்கும் உங்களுக்கு. விடிஐ வேரியண்ட்டு, இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸ், பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero five fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock with remote key, dual air bag, A B S brake, reverse camera, inbuilt Android set வந்துடும். எல்லாமே இருக்குங்க. வண்டியில் குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. அது நெகோசியல் ப்ரைஸ் தான். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஒரு அஞ்சரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணலாம். நல்ல வண்டிங்க, நல்லா இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வேறு லெவல் வண்டி. ஆறு லட்ச ரூபாய் நெகோசியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த எந்த காருங்களை பற்றி டவுட் இருந்தாலும் நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க.